பட்டியலின பழங்குடியின சார்ந்த மக்கள் எல்லாம் மேல வர்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு சொன்னா அந்த கல்வி. நீங்க எல்லாம் படிச்சு மேல வந்துட்டா இங்கெல்லாம் யாரு மத்த வேலையெல்லாம் செய்யறது? அதான் முன்ன சொன்ன மாதிரியே நம்ம ராஜாஜி அவர்களுடைய காலத்துல இருந்தே சொன்னாங்கல்ல, சேது பந்தன யோஜன வித்வான் திட்டம். என்ன பெரிய திட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, உண்மையாலுமே ரொம்ப பெரிய திட்டம். பாரம்பரிய முறைப்படி குலக்கல்வியோ இல்ல ஒரு குருவிடமோ 5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து சமஸ்கிருதம் படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஈஸியா ஐஐடி போய் சேர்ந்துடலாமா? சமஸ்கிருதம் அப்படிங்கிறது பாரம்பரிய மொழியா? ஏன் அப்ப தமிழ் பாரம்பரிய மொழி இல்லையா? நான் முதல்வன் திட்டத்தின் கீழே 3.5 லட்சம் மக்களுக்கு மேல, அதாவது 3.5 லட்சம் மாணவர்களுக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 1,63,000 மாணவிகள், அதாவது பெண்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 200க்கு 200 மார்க் எடுத்தாங்க, மதிப்பெண் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை கேள்வி கேட்ட எத்தனையோ சங்கி கூட்டம் ஏங்க இதையெல்லாம் கேள்வி கேட்க வாயே வர மாட்டேங்குது? அப்ப உங்களுக்கெல்லாம் வந்து ஐஐடியில படிக்கிறதுக்கு டைரக்ட் சீட் அப்படின்னு சொன்னா ஒரு 5 வருஷம் சமஸ்கிருதம் படிச்சா அவங்க ஐஐடியில படிக்கிறதுக்கே தேர்வுன்னு சொல்ற நீங்க ஏங்க 12 வருஷம் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படிக்கிறோம், ஏன் அந்த குழந்தைங்க நீட் எக்ஸாம் எழுதாமையே 12th வாங்குற மார்க்கை வச்சு டாக்டர் சீட் படிச்சா அது தப்புன்னு நீங்க சொல்லுவீங்களா? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வைக்கிறதா சட்டம், நாங்க சொல்றதுதான் விஷயம். ஆனா இந்த நீட்டுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து எங்க பிள்ளைங்களோட கனவை எல்லாம் நீங்க வீணடிக்கிறீங்களே. இன்னைக்கு ஒரு சில நடிகர் வராங்களே, டாக்டர் ஒண்ணுதான் பெரிய படிப்பா, டாக்டர் மட்டும்தான் படிப்பா, அது மட்டும்தான் விஷயமா? ஆமாங்க, எங்களுக்கு டாக்டர் தான் படிப்பே. அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம பேசி ஆகணுங்க. நம்ம திராவிட நாடு இல்ல திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட கழகம் இப்படி எல்லாம் பேசினாலே, ஓ நீங்க உங்க திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுத்துட்டு முன்னாடி கொண்டு வந்துடுறீங்க, நீங்க தான் பிரச்சனையே பெருசு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இங்க சில கூட்டம், சில சாயம் பூசின கூட்டம், இது புரியும் நினைக்கிற மக்கள் எல்லாத்துக்கும். அப்போ அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா இவங்க அமைதியா எவ்வளவு மோசமான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு இங்க அடித்தட்ட இல்ல பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின சார்ந்த மக்கள் எல்லாம் மேல வர்றதுக்காக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு சொன்னா அந்த கல்வி அப்படிங்கிறதா சொல்லுவோம். அந்த கல்வியை எப்படியாச்சும் மேலோக்கி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேல இந்த திராவிட இயக்கங்கள் இவ்வளவு போராடி கொண்டு வந்துட்டு இருக்கு. நம்ம பிள்ளைங்களும் படிச்சு இன்னைக்கு நல்ல முறையில மேல வந்துட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் நீங்க எப்படியா படிக்கலாம்? நீங்க எல்லாம் படிச்சு மேல வந்துட்டா இங்கெல்லாம் யாரு மத்த வேலையெல்லாம் செய்யறது? அதான் முன்ன சொன்ன மாதிரியே நம்ம ராஜாஜி அவர்களுடைய காலத்துல இருந்தே சொன்னாங்கல்ல, நீங்க எல்லாம் துவைக்கிறவங்க எல்லாம் படிக்க வந்துட்டீங்கன்னா யாரு துணி வெளுப்பாங்க? இல்ல செருப்பு தைக்கிறவங்க எல்லாம் படிக்க வந்துட்டீங்கன்னா யாரு செருப்பு தைக்கிறது? பானை செய்யறவங்க எல்லாம் படிக்க வந்துட்டீங்கன்னா யாரு பானை செய்யறது அப்படிங்கிற கேள்வி கேட்கறதுக்கு இப்ப டைரக்டா எதுவும் கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த காவி சாயம் பூசின ஒரு கூட்டம் இன்னைக்கு புதுசா ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்காங்க. அது என்னன்னு நான் இப்ப உங்களுக்கு சொல்றேனே. அதாவது நம்ம ஏதோ சும்மா பொய்யாவே சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சமீபத்துல நம்மளுடைய ஒன்றிய அரசு ஒரு புதிய அரிய வகை திட்டத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது பாருங்களேன், குழந்தைங்களுடைய கல்விக்கு 2152 கோடி கொடுக்கணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் போராடிட்டே இருக்கிறாரு. அதுக்கான நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுல கஷ்டப்பட்டு படிச்சு வர எத்தனையோ குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ஒன்றிய அரசுக்கு ஞாபகமே இல்லை. ஆனா இந்த ஒன்றிய அரசு இன்னைக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க பாருங்களேன், சேது பந்தன யோஜன வித்வான் திட்டம் அப்படின்னு. என்ன பெரிய திட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, உண்மையாலுமே ரொம்ப பெரிய திட்டம். எப்படி அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அதாவது உயர் சமூகத்தில் இருந்தாலும் அவங்களும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரைட்டீரியாவை கொண்டு வந்தாங்களா, அந்த மாதிரிதான் இந்த சேது பந்தன யோஜன வித்வான் திட்டம். அது என்ன திட்டம் அப்படின்னா, பாரம்பரிய முறைப்படி குலக்கல்வியோ இல்ல ஒரு குருவிடமோ 5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து சமஸ்கிருதம் படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் அவங்க 32 வயதுக்குள்ள இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஈஸியா ஐஐடி போய் சேர்ந்துடலாமா? எப்படி சார்? நம்ம குழந்தைங்க, தமிழ்நாட்டுல இருக்க குழந்தைங்க வேணாம், எல்லா மாநிலமும் வச்சுக்கோங்களேன், சாதாரண ஒரு ஸ்கூல்ல படிக்கிறக்கூடிய குழந்தைங்க ஐஐடிக்கு போகணும் அப்படின்னு சொன்னா, இந்த இன்னைக்கு வந்து ஐஐடி என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கான சிறப்பு தேர்வுகள்லாம் போட்டித் தேர்வுகளை எழுது, அதுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு அதை கிளியர் பண்ணுனாதான் உங்களுக்கு ஐஐடி, ஐஐஎம், கிளாட்டு, கியூட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணி போனாதான் ஒரு இடத்துல போய் சேர முடியும். ஆனா எப்படிங்க சமஸ்கிருதம் அது ஒரு 5 வருஷம் தொடர்ந்து படிச்சா அவங்களுக்கு மட்டும் ஐஐடியில போய் சேர்ற அளவுக்கு அவங்களுக்கான ஒரு விதிவிலக்கை இந்த ஒன்றிய அரசு ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இது வந்து மக்கள் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். அதுலயும் அவங்க படிக்கிறதுக்கு கல்வி ஊக்கத்தொகை வேறு, எவ்வளோ 40,000ல இருந்து 65,000 வரைக்கும் இவங்க கொடுக்க போறாங்களாம். அது எதனால அப்படின்னா, சமஸ்கிருதம் அப்படிங்கிறது பாரம்பரிய மொழியா. ஏன் அப்ப தமிழ் பாரம்பரிய மொழி இல்லையா? அப்போ கன்னடம் பாரம்பரிய மொழி இல்லையா? மலையாளம் பாரம்பரிய மொழி இல்லையா? சரி, அவங்க நார்த் சைடே வருவோம், போஜ்புரி ஆகட்டும், இல்ல ஒடிசா ஆகட்டும், இப்போ மராட்டி ஆகட்டும், இதெல்லாம் பாரம்பரிய மொழி இல்லையா? இதெல்லாம் யாருங்க கேக்குறது? அப்ப சமஸ்கிருதம் படிச்சா யாரு உள்ள போவாங்க அப்படிங்கிறது மக்கள் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா சமஸ்கிருதம் யார் படிப்பா? அப்போ அவங்க தேவ பாடசாலையில பெண்களுக்கான இடம் இருக்கா? பெண்கள் போய் சமஸ்கிருதம் படிக்க முடியுமா? அவங்களுடைய வேதம் வர்ணாசிரமம் எல்லாம் பெண்கள் சமஸ்கிருதம் படிக்கிறதுக்கு அலோ பண்ணுமா? இதெல்லாம் நம்ம யோசிக்கணுமா வேணாமா? ஏங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கோமே, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து இதை பேசுறோம், தமிழ்நாட்டை எடுத்துக்கோமே, இன்னைக்கு கல்வியில இன்னைக்கு முதன்மையான மாநிலம் தமிழ்நாடுன்னு கொண்டு வந்திருக்கோம். அதை தாண்டி இன்னைக்கு எத்தனை பல திட்டங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுங்க 50 வருஷத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல இவ்வளவு கல்வி முதன்மை, அதை தாண்டி இன்னைக்கு இந்த நான் முதல்வன்ற ஒரு திட்டத்தின் மூலமாக எவ்வளவு ஸ்கீம்ஸ் வந்திருக்கு. இன்னைக்கு இல்லம் தேடி கல்வின்னு கொண்டு வரோம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அப்புறம் வந்து உயர்வுக்கு படி, அதை தாண்டி இன்னைக்கு குடுமியனல் படிக்கெல்லாம் தேர்வாக்குறாங்களே, சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறாங்கல்ல, இதெல்லாம் எவ்வளவு சாதனை பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு லட்சக்கணக்கான, ஏன் அமித்ஷா அவர்கள் கிட்ட நம்ம கேட்டோமே, 2 கோடி பேத்துக்கு வருஷத்துக்கு வேலை கொடுக்குறீங்கன்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னாரு, இதெல்லாம் ஜும்லாங்க, நாங்க சும்மா பொய்க்கு அப்படிதான் சொல்லுவோம், ஆனா அப்படியெல்லாம் நாங்க வேலை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ஒரு உள்துறை அமைச்சர் பேசிட்டு போறாரு. அது ஜும்லா, அவங்க கொடுத்த வாக்குறுதி பொய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்ன வரைக்கும் நிறைய விவாதங்களை நிறைய இடத்துல கேக்குறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் எங்க, கொடுத்த வாக்குறுதி எல்லாம் 80% மேல இன்னைக்கு நிறைவு செஞ்சாச்சு. குடுக்காத வாக்குறுதிகள் கூட செய்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை மேன்மைப்படுத்தி, அதை தாண்டி தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்னைக்கு எப்படிங்க ஒரு குக்கிராமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட படிப்புல நல்லபடியா தேர்ச்சியாகி இன்னைக்கு ஃபாரின் போய் டேட்டா சயின்ஸ் முடிச்சு இன்னைக்கு லட்சக்கணக்குல அவங்களுக்கான சம்பளமும் வேலைகளும் கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா இதெல்லாம் சாதிச்சு காமிச்சது தமிழ்நாடு அரசு தானே. இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த போன நடந்த கல்வி ஆண்டுல நான் முதல்வன் திட்டத்தின் கீழே 3.5 லட்சம் மக்களுக்கு மேல, அதாவது 3.5 லட்சம் மாணவர்களுக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல 1,63,000 மாணவிகள், அதாவது பெண்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்ப போன கல்வியாண்டு முடிஞ்ச கல்வியாண்டுல கிட்டத்தட்ட 12 குழந்தைங்களுக்கு மேல ஃபாரின்ல போய் ஃபுல்லி ஃபண்டட் ஃப்ரீ காலேஜஸ்ல படிக்கிற அளவுக்கு அவங்க தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கறத உலக நாடுகளை பார்த்து வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அந்த திட்டத்தினுடைய நிலைப்பாட்டை நம்ம மாத்திருக்கோம். ஏன் போன வருஷம் நம்ம பார்க்கலையா, இந்த நான் முதல்வன் திட்டத்துல 25 மாணவிகள், மாணவ மாணவிகள் போனாங்க. அதுல 12 மாணவிகள், அதுல ஒரு பொண்ணு சொன்னா, எங்க அப்பா மீன் பிடி தொழில் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க, என்ன சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக கிடைச்ச மாசம் 1000 ரூபாய், இதை நிறைய பேர் சாதாரணமா நினைக்கலாம். ஆனா எனக்கு அந்த 1000 ரூபாய் கிடைச்சனால மட்டும்தான் இன்னைக்கு என்னால இந்த அளவுக்கு என்னோட அசைன்மெண்ட் ஒர்க், ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்குனாச்சும் என்னால யூஸ் பண்ண முடிஞ்சது. அதை தாண்டி இன்னைக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு நான் வந்து லண்டன் போயிட்டு வந்தேன். அதன் கிடைச்ச எனக்கு இந்த வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கு. இது என்னுடைய ஃபியூச்சர், அந்த ஸ்கவுட் ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராம்ல ஆட் ஆனாலும் ஃபியூச்சர் எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு மிக சிறந்த ஒரு ஆயத்தமா இருக்குன்னு சொல்லி சாதாரண அடித்தட்டு குழந்தைங்க இன்னைக்கு பதிவு செய்யறாங்களே, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாம் இந்த ஐஐடி போகணுங்கிறது எவ்வளவு பெரிய கனவா இருக்குங்க. ஏங்க இப்ப முடிச்ச ஒரு விஷயம், இப்போ 12th result வந்தோடனே ராஜேஸ்வரிங்கிற பொண்ணு யாரும் மறந்துருக்க மாட்டோம். சேலத்துல இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி கிராமத்தை சார்ந்த ஒரு பழங்குடி கிராமத்துல வாழ்ந்த அந்த பெண்ணு, அந்த பொண்ணு வந்து ஐஐடிக்கு தேர்வாயிருக்கிறாங்க. எப்படி? போட்டி தேர்வு, அதாவது உண்டு உறைவிட அரசு மேல்நிலை பள்ளியில படிச்சு இன்னைக்கு கஷ்டப்பட்டு அந்த போட்டி தேர்வு அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் தான் ராஜேஸ்வரிக்கு ஐஐடிங்கிற ஒரு விஷயமே சாத்தியமாயிருக்கு. அதை தாண்டி யோகேஸ்வரின்னு சொல்லி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த பெண், அவங்க அப்பா ஒரு டீ கடையில தான் வேலை செய்யறாங்க, அம்மா வந்து ஒரு பட்டாசு தொழிலாள வேலை செய்யறாங்க. அந்த பொண்ணு ஒரு மாற்றுத்திறனாளி, அவளுக்கு உயரம் கொஞ்சம் கம்மி தான், ஆனா அந்த பொண்ணோட மனசு ரொம்ப பெருசுங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு படிச்சிருக்கா, அவங்க அம்மா அப்பா பட்ட கஷ்டத்தையும் போக்கணும்னு நினைச்சிருக்கா. அரசு பள்ளியில படிச்சு இன்னைக்கு அந்த பொண்ணு பாம்பேல இருக்கக்கூடிய ஐஐடியில இன்னைக்கு செலக்ட் ஆகி ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் போய் சேர்ந்திருக்கான்னு சொன்னா இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய சாதனை. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எந்த விதமான கோல்மாலும் கிடையாது. நேரடியா கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தைங்க, தமிழ்நாட்டு குழந்தைங்க எப்படியாச்சும் படிச்சு வரணும்னு சொல்லி ஒன்றிய அரசு 2152 கோடி நிதி தரமாட்டேன், மூணாவது மொழியை நீ ஏத்துக்கிட்டாதான், ஹிந்தி மொழி நீ படிச்சாதான் அந்த காசை நான் உனக்கு தருவேன்னு சொன்ன போதும் அப்படியெல்லாம் படிச்சுதான் என் குழந்தைங்க மேல வரணும் இல்ல, உங்களுடைய மூணாவது மொழி எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒன்றிய அரசை எதிர்த்து நின்னு 10 கோடி செலவானாலும் என் குழந்தைங்களை நான் படிக்க வைப்பேன்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய முன்னெடுப்புல இன்னைக்கு எத்தனை குழந்தைங்க இன்னைக்கு ஐஐடி போய் சேர்ந்திருக்காங்க. அதுவும் அரசு பள்ளியில இருக்க குழந்தைங்க. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு பெரிய சாதனை, இதுக்கான எவ்வளவு பெரிய முயற்சி. இதெல்லாம் பேசினா இந்த சங்கி கூட்டம் வந்து எவ்வளவு அவதூறு பேசுது. நீங்க எல்லாம் உங்ககிட்ட எல்லாம் இத்தனை குழந்தைங்க படிச்சு மேல வந்துருமா, உங்க ஊர்ல எல்லாம் இத்தனை குழந்தைங்க படிச்சு வர முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிற இதே வாயி ஏன் சார் இன்னைக்கு இந்த சேது பந்தன யோஜனா வித்வான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக எப்படி 5 வருஷம் சமஸ்கிருதம் படிச்சா மட்டும் ஐஐடில சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஏன் கேட்கறதுக்கு இந்த வாய் வர்றது இல்ல? யோசிச்சு பாருங்க. போன முறை அந்த கெமிஸ்ட்ரி எக்ஸாம்ல நிறைய குழந்தைங்க, அதாவது பெண்கள் படிக்கக்கூடிய அந்த கல்லூரியில கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து 200க்கு 200 மார்க் எடுத்தாங்க, மதிப்பெண் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை கேள்வி கேட்ட எத்தனையோ சங்கி கூட்டம் ஏங்க இதையெல்லாம் கேள்வி கேட்க வாயே வர மாட்டேங்குது? அப்ப உங்களுக்கெல்லாம் வந்து ஐஐடியில படிக்கிறதுக்கு டைரக்ட் சீட் அப்படின்னு சொன்னா கஷ்டப்பட்டு அடித்தட்ட மக்கள், அதாவது பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின பட்டியலின மக்கள் படிச்சு மேல வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கீங்களே, உங்களுடைய அரசியல் என்ன அரசியல்? நீங்க எதை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? அப்ப யாரு படிச்சு மேல வரணும்ன்ற கிரைட்டீரியா நீங்க வச்சிருக்கீங்க? அப்ப யார் மட்டும் உங்களுடைய ஆட்சி காலத்துல, அதாவது இந்த ஒன்றிய அரசு, இந்த காவி கூட்டம், இந்த RSS கூட்டம், இந்த சன் பரிவார் கூட்டம், உங்க கூட்டம் யாரை மட்டும்தான் படிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும், யாருக்குதான் மேல வர்றதுக்கான வாய்ப்பு கொடுக்கும்? இதுக்கான பதில் சொல்லி ஆகணும். மக்கள் இந்த நேரத்துல ரொம்ப புரிஞ்சுக்கணுங்க. அதுலயும் முக்கியமா இந்த குடிமியல் தேர்வு சொன்னேன் இல்லைங்களா, அதாவது இந்த IAS IFS officers இந்த மாதிரி ஆகிறதுக்கான அந்த பரீட்சை, இதெல்லாம் ரொம்ப காலமா நீங்க எல்லாம் போய் எடுத்து பாருங்களேன். நம்ம எல்லா தமிழ்நாட்டுல இருக்க எல்லா மாவட்டத்திலயும் எடுத்து பாருங்களேன். போய் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்த எல்லாத்தோட பேரும் சர்மா இல்ல சட்டர்ஜி, பானர்ஜி, எல்லாம் ஜி அப்படிதான் அந்த மாதிரி பேர்கள் தான் இருக்கும். ஆனா இப்போ கொஞ்ச காலமா தாங்க உமா மகேஸ்வரி இல்ல சதீஷ், அப்புறம் இந்த மாதிரி பாண்டியராஜன், இந்த மாதிரி நம்ம ஊரு நம்ம குழந்தைங்களுடைய பேர் வருது. உண்மைக்குமே இந்த போன முறை நடந்த இந்த குடிமியல் பணி தேர்வில 58 மாணவர்களை தேர்வாயிருக்காங்க. 57 58 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல 50 குழந்தைங்க நான் முதல்வருங்கிற அந்த திட்டத்தின் மூலமாக படிச்சு மேல வந்தவங்கன்னு சொன்னா எவ்வளவு நல்ல விஷயத்த தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அதுல அந்த ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாண்டியராஜன் அவர் சொன்னாரு, எங்க அம்மா அப்பா 2 பேருமே டெய்லர் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான். ஆனா அந்த டெய்லர் வேலை செஞ்சுட்டு இருந்தனால எனக்கு போதுமான வருமானம் எல்லாம் கிடையாது. ரெகுலரா போய் நான் ஒரு நல்ல ஒரு கோச்சிங் கிளாஸ்ல சேர்ந்து படிக்கும் போது, அதனால வருஷத்துல 12 மாசம் அப்படின்னு சொன்னா 8 மாசம் வேலை செய்வேன், மிச்சம் 4 மாசம் தான் படிப்பேன். அந்த 8 மாசத்துல வந்த சம்பள பணத்தை வச்சுதான் அந்த 4 மாசம் என்னால படிக்க முடியும். அப்படிதான் தேர்வானேன். அப்படி தேர்வு செய்யும் போது எல்லாத்துலயும் நான் ஃபெயில் ஆயிட்டே வந்துட்டு இருந்தேன். ஆனா இந்த முறை நான் தேர்ச்சி ஆனதுக்கு காரணம் இந்த நான் முதல்வன் திட்டம் தான். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம் பிலிம்ஸ் நான் முடிச்சோன்னே எனக்கு மாசம் 7,000 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு மேல நான் மெயின்ஸ் கிளியர் பண்ணும்போது எனக்கு 25,000 கிடைச்சது. அதுக்கு மேல நான் வந்து அந்த நேர்முக தேர்வுக்கு போகும்போது எனக்கு 50,000 கிடைச்சது அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு வழிமுறை எனக்கு முன்னாடியே இருந்தா நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கூட என்னால பாஸ் பண்ணிருக்க முடியும்னு தைரியத்தோட சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த அளவுக்கு கல்வியினுடைய தரத்தை உயர்ந்து செஞ்சுட்டே இருக்கு தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு மட்டும் இல்ல, தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஓவராலா இந்தியாவிலே எடுத்துக்கோங்களேன், நிறைய மாநிலங்கள் கல்விக்கான முக்கியத்துவத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா இவங்கெல்லாம் நீங்க என்ன கல்விக்கான முக்கியத்துவம் சொன்னாலும் சொல்லுங்க, கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க. ஆனா நாங்க சமஸ்கிருதம் படிச்சவங்களதான் முன்னாடி நிறுத்துவோம். சமஸ்கிருதம் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுப்போம். சமஸ்கிருதம் படிச்சவங்க மட்டும்தான் இங்க படிக்கவே வரணும். சமஸ்கிருதம் தான் எங்களுக்கான மொழி அப்படிங்கிற மாதிரியே ஒன்றிய அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் போட்டு இங்க இருக்க குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குறீங்களே, இத மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கலன்னா ரொம்ப கஷ்டம். இதே தானே சார். ஏன் இப்போ நான் என்ன கேக்குறேன், ஒரு 5 வருஷம் சமஸ்கிருதம் படிச்சா அவங்க IITல படிக்கிறதுக்கே தேர்வுன்னு சொல்ற நீங்க ஏங்க 12 வருஷம் உட்கார்ந்து கஷ்டப்பட்டு படிக்கிறோம், ஏன் அந்த குழந்தைங்க நீட் எக்ஸாம் எழுதாமையே 12th வாங்குற மார்க்கை வச்சு டாக்டர் சீட் படிச்சா அது தப்புன்னு நீங்க சொல்லுவீங்களா? சொல்லுங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, காது கேட்காத மாணவி ராகினின்ற பொண்ணு இன்னைக்கு கிளாட்ல கிளியர் பண்ணிருக்குங்க. இதே தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில ஆதி திராவிடர் நல்ல பள்ளியில படிச்ச ராகினிங்கிற அந்த பொண்ணு, காது கேட்காத பொண்ணு, அம்மா கூடி கிடையாது, அவங்களுடைய பாட்டி தான் அவங்களை வளர்த்துறாங்க, அவங்க அப்பா ஒரு ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க. அந்த குழந்தை இன்னைக்கு தேசிய சட்டக்கல்லூரியில போய் சேர்ந்து படிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கிளாட் எக்ஸாமை கிளியர் பண்ணிட்டுனா எங்க பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கான திறமையும் அந்த அளவுக்கு அறிவு திறனும் இருக்குங்க. ஏன் உங்க உயர் ஜாதியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நல்ல அறிவு இருக்கு, நல்ல திறமை இருக்குன்னு ஏன் நீங்க ஒரு கட்டமைப்பை வைக்கிறீங்க? அப்ப நாங்கெல்லாம் படிச்சு வரக்கூடாதுன்றதுக்காக தானே இந்த மாதிரி எல்லாம் நீங்க உள்ள அனுப்புறீங்க. இப்பதான் சார் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. நீங்க எதனால தெரியுமா இந்த மாதிரி சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? அப்போ சாதாரண தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, இல்ல பட்டியலில பழங்குடியின குழந்தைங்க எல்லாம் படிச்சு மேல வந்துருவாங்க.
அப்ப அவங்க எல்லாம் அறிவுல சிறந்தவங்கன்னு இவங்க எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் நம்ம எல்லாம் ஒரு கட்டுக்கதையை கட்டி வச்சிருந்தவன், வர்ணாசிரம முறைப்படி தலையில பிறந்தவனுக்கு மட்டும்தான் மூளை ஜாஸ்தி, அது கீழே இடுப்புல பிறந்தவன், காலு கீழே, அது கீழே பிறந்தவன் எல்லாம் வந்து மூளையே இல்லைன்னு தானே சொல்லி வச்சிருந்தோம் எங்களுடைய மனு தர்மத்தைப்படி. அப்படி இப்போ இவங்கெல்லாம் முன்னே வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா எங்களுடைய மனுஸ்மிருதி எல்லாம் தோத்து போயிருமே, எங்களோட வர்ணாசிரமத்துல வர்ணம் எல்லாம் இல்லாம போயிடுமே அப்படின்றதுக்காக நீங்க இந்த மாதிரியான திட்டத்தை கொண்டு வந்து எங்க பிள்ளைங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை கூடி தடுத்து நிறுத்தலாம்னு நீங்க பாக்குறீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும்ல. அதுக்கு மேல ஒரு சில கேள்விகள் சார். இப்ப வந்து ஒரு குருகுல முறைப்படி நீங்க படிக்கணும்னு சொல்றீங்களா, அது என்ன ஆத்தரைஸ்ட் குருகுலம் நீங்க எல்லாம் வச்சிருக்கீங்களா? என்ன குரு வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க 5 வருஷம் ஒரே மாதிரி? இந்த மாதிரி கேள்விகளுக்குனாச்சும் நீங்க பதில் சொல்வீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வைக்கிறதா சட்டம், நாங்க சொல்றதுதான் விஷயம், நீங்களா படிக்காதீங்க, எதுக்கு நீங்கெல்லாம் படிக்கணும், நாங்க மட்டும்தான் சார் படிப்போம், நீங்களாம் படிக்க கூடாது, நீங்க எல்லாம் வந்து எங்களுக்கு திரும்பவும் செருப்பு தேய்ங்க, பானை செய்யுங்க, இல்ல கூலி வேலைக்கு போங்க, என்னமோ பண்ணுங்க, எங்களுக்கு சேவகனா மட்டும் நீங்க எல்லாம் இருங்க, எப்படி படிச்சு முன்னுக்கு வரக்கூடாதுன்னு தான் ஒன்றிய அரசு இந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழும்புது. உண்மையும் இதுக்கு வந்து முதல் புள்ளியா ஆதி புள்ளியா இருக்கிறதே வந்து இந்த RSS BJPயும் சேர்ந்துதானே இதை நடத்திட்டு இருக்கு. ஏன்னா இந்த திட்டம் வந்ததே ஒன்றிய அரசு சார்ந்து தானே வந்திருக்கு. எவ்வளவு சூழ்ச்சிங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. அகரம் அப்படிங்கிற அந்த ஃபவுண்டேஷன் மூலமா எத்தனை டாக்டர்ஸ் பார்க்கும்போது கண்ணுல மிகப்பெரிய ஒரு நீர் பெருக்கு இருக்கு. அந்த குழந்தைங்க எல்லாம் நம்ம வீட்டு குழந்தைங்களான்னு தெரியாது, ஆனா இந்த நிலத்தை சார்ந்த குழந்தைங்கன்னு பார்க்கும்போது ஒரு நடிகர் அவர் இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிருக்காரு. 15 வருஷம் அவருடைய அந்த அகரம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அந்த இயக்கத்தினுடைய அந்த வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது இத்தனை டாக்டர், இத்தனை இன்ஜினியர், இத்தனை ஒரு அடித்தட்டத்தில் இருக்க குழந்தைங்க எல்லாம் மேல உயர்த்தி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது, ஏ சார் அத்தனை டாக்டரை இன்னும் விட்டுருந்தா எவ்வளவு டாக்டர் சார் வந்திருப்பாங்க. ஆனா இந்த நீட்டுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்து எங்க பிள்ளைங்களோட கனவை எல்லாம் நீங்க வீணடிக்கிறீங்களே. இன்னைக்கு ஒரு சில நடிகர் வராங்களே, டாக்டர் ஒண்ணுதான் பெரிய படிப்பா, டாக்டர் மட்டும்தான் படிப்பா, அது மட்டும்தான் விஷயமா? ஆமாங்க, எங்களுக்கு டாக்டர் தான் படிப்பேன். ஒரு காலத்துல நீங்க படிக்கவே கூடாதுன்னு சொன்ன இடத்துல இன்னைக்கு எங்கனால படிக்க முடியும், சாதிக்க முடியும்னு அடுத்த இடத்துல வந்து நின்னுட்டு இருக்கோம்ல, இது எங்களுடைய படிப்பு சார். நீங்க யார் வந்து கேக்குறதுக்கு? நான் டாக்டர் ஒண்ணுதான் படிப்பான்னு கேக்குறதுக்கு? ஆமா, நாங்க படிச்சா டாக்டருக்கு தான் படிப்போம், லாயருக்கு தான் படிப்போம், இன்ஜினியருக்கு தான் படிப்போம் அப்படின்னு சொல்றதுக்கான உரிமை எங்களுக்கும் இருக்கு. அடித்தட்டு மக்களா இருந்தாலும் நாங்களும் இந்த மண்ணினுடைய குடிமகள்கள் தான், குடிமகன் தான் சொல்லி இன்னைக்கு ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தமிழ்நாட்டுல ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்கோமே. இன்னைக்கு அந்த அகரம் அப்படிங்கிற அந்த ஃபவுண்டேஷன்ல நடிகர் சூர்யா அவர்கள் நடத்திய அந்த 15 வருஷம் அகரத்தினுடைய அந்த ஃபவுண்டேஷனுடைய அந்த ஹிஸ்டரி எடுத்து பாருங்களேன், எவ்வளவு குழந்தைங்க வந்து பேசுறாங்கல்ல. ஒரு பொண்ணெல்லாம் கேக்குது, எங்க அம்மா அப்பாக்கு சரியா இருக்கிறதுக்கான குடிசை கூரை வீடு கூடி கிடையாது, ஆனா இன்னைக்கு நான் இன்ஃபோசிஸ்ல வேலை செய்யறேன், எங்க அம்மா அப்பாக்கு 2 வீட்டை சொந்த வீட்டா நான் அமைச்சிருக்கேன், பொம்பளை பிள்ளைங்க படிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்க உண்மையா அந்த பொண்ணு சொன்னது நல்ல விஷயம். ஆனா அந்த பொண்ணு சொல்லும் போது இது அரசியல் ரீதியா நான் பாக்கல, உண்மையாலுமே அங்க தமிழ்நாட்டு முதல்வரையும் நான் யோசிச்சு பாக்குறேன். அவருதான் புதுமை பெண் திட்டம்ன்றது கொண்டது மாசம் 1000 ரூபாய் கொடுத்து, அந்த மாசம் 1000 ரூபாங்கிறது சாதாரண காசாலாம் நினைக்க கூடாது. உண்மையாலுமே அந்த எத்தனை குழந்தைங்க இதனால முன்னேறி வந்திருக்காங்க. இன்னைக்கும் தமிழ்நாடு உயர்கல்வியில, அதாவது பெண்களுக்கான உயர்கல்வியில இந்தியாவை விட தமிழ்நாடு முன்னோடி மாநிலமா இருக்குன்னு சொன்னா புதுமை பெண் திட்டமும் மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாதான் இருந்திருக்கு. அதுல அந்த பொண்ணு சொல்லிச்சு பாத்தீங்களா, பொம்பளை புள்ள படிக்கட்டுமே அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமேங்க பொம்பளை புள்ள படிக்கணும், ஆம்பளை பிள்ளைய விட ஒரு படி மேல நின்னு அது தன் குடும்பத்தை காப்பாத்தும் அப்படிங்கிறதுக்கு அவங்க எல்லாம் சொன்னது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அதை தாண்டி ஒரு பையன் சொன்னா, மல்லிகை கடை தான் எங்க அப்பா வச்சிருந்தாங்க, ஆனா இன்னைக்கு நான் 30 கோடி அளவுக்கு நான் கம்பெனியை நடத்துற அளவுக்கு நான் உயர்ந்து வந்திருக்கேன்னு ஒரு பையன் சொல்றான். அல்ல இன்னொரு குழந்தை சொல்லுது, நான் வந்து வெறும் 54% தான் 12th mark, எனக்கு பெருசா படிப்பு இல்ல, அப்படியும் என்ன பண்ணும்னு நினைச்சேன், அப்போ அகரம் எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு, நான் இன்னைக்கு SRM யூனிவர்சிட்டியில முடிச்சு நான் புதுசா நிறைய அறிவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கேன். இதைத்தாங்க தமிழ்நாடு அரசு உயர்வுக்கு படி அப்படிங்கிறது. யார் யார் டிராப் அவுட்ஸோ இல்ல யார் யாருனால படிக்க முடியும் அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தா அதையும் செய்து கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ இங்க யோசிச்சு பாருங்களேன், இது வந்து அகரத்தை நான் தமிழ்நாடோட இணைக்கிறேன்னா அப்படியெல்லாம் இல்ல. எல்லாருமே எந்த வேரியேஷன்ல போனாலும் இன்னைக்கு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது அரசாங்கமும் சரி, தமிழ்நாட்டுல யாரு எந்த ஒரு துறையில நின்னு ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாலும் சரி, கல்வியை முதன்மையா எடுத்து அங்க இருக்க குழந்தைங்களை எப்படி படிக்க வச்சு எப்படி முன்னுக்கு கொண்டு வந்தா நாளைக்கு இந்த மாநிலம் முதன்மையான மாநிலமா வரும் அப்படிங்கிறத எல்லாருமே யோசிக்கிறாங்க. அதாவது எல்லா அறக்கட்டளைகளும் எல்லா அற இயக்கங்களும் இதை யோசிக்குது, எப்படியாச்சும் நம்ம தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமா கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல முதன்மைத்துவம் படுது அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமா இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு இன்னொரு விஷயத்தையும் நான் பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். கமல் சார் அவர்கள் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கக்கூடிய நம்மளுடைய கமல் சார் அவர்கள் ரொம்ப ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருப்பாரு. என்ன அப்படின்னா, கல்வி ஒண்ணு மட்டும்தான் இந்த சர்வாதிகாரத்தையும் சனாதன சங்கிலியும் அறுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதமா இருக்கு. இதுல என்னங்க தப்பு? உண்மைதானே, சரியா தானே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொன்னா நாங்களே இந்து விரோதி இந்து துரோகின்றீங்க. ஏங்க இன்னைக்கு நீங்க பண்ணிருக்கீங்க பாத்தீங்களா, இந்த சமஸ்கிருதம் படிச்சவங்களுக்கு மட்டும் டைரக்ட் சீட் ஆஃப் IIT அப்படிங்கிறது, இதுதான் இந்து துரோகி, இதுதான் இந்து விரோதி. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு சீக்கிரமா புரியும். அது புரிஞ்சனாலதான் என்னமோ 2024லயும் ஒரு சீட்டு கூடி வரல. இன்னைக்கு கூட்டணியில உங்க கூட யார் யார் சேர்ந்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் 2026ல சரியான தீர்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நிலையில இது இருக்கும். நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, ஏதோ ஒரு மொழிக்கு மட்டும் தூக்கி பிடிச்சு அந்த மொழியில இருக்கவங்க மட்டும்தான் என்னமோ உயர் சமூகத்தினர், அந்த மேல்குடிக்காரர் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே, அந்த சனாதன சங்கிலிய அறுக்கணும் அப்படிங்கிறது தான் நாங்க சொல்லியிருக்கோம். அந்த ஆணவத்தை நாங்க அறுக்கணும்னு தான் சொல்றாங்க. அந்த மேற்போக்கு சிந்தனைய அறுக்கணும் அப்படிங்கறத விஷயம். அந்த ஆதிக்க வர்க்கத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கு கல்விங்கிறது மட்டும்தான் ஆயுதங்கிறது இன்னைக்கு கமல் சார் மட்டும் இல்ல, அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து, அறிஞர் அண்ணால இருந்து, பேரறிஞர் அண்ணா அவர்கள்ல இருந்து, இன்னைக்கு தந்தை பெரியார்ல இருந்து வரக்கூடிய எல்லா தலைவர்களும் சொல்லி வச்ச ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு கமல் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாங்க முழுமையா ஏத்துக்கிறோம். ஆமா, இன்னைக்கு சனாதனம்ங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை அழிக்கணும்னா கல்வி வேணுமே, கல்வி இருந்தா போதுமே. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி சமஸ்கிருதம் படிச்சாதான் ஐஐடி அப்படின்னா அப்ப கஷ்டப்பட்டு படிக்கிற எங்களுடைய பாமர குழந்தைங்களுக்கு என்ன விடயம்ன்றதை நாங்க கேட்கணும்னா அதுக்கு கல்வி அறிவு இருந்தாதானே சார் கேட்க முடியும். இல்லைன்னா நீங்க அமைதியாரு, நீ உன் வேலையை மட்டும் பாருன்னு எங்களை அடக்கணும்ல பாப்பீங்க. அந்த அடக்குமுறையில இருந்து நாங்க மேல வந்து உங்களை எதிர்த்து நாங்க கேள்வி கேட்கணும் அப்படின்னா, உங்களுடைய அதிகாரத்துக்கு நாங்க வரணும் அப்படின்னா, உங்களுடைய அதிகார தோரணையை நாங்க நிறுத்தணும் அப்படின்னா, அந்த அதிகாரத்துக்கு எங்களையும் நம் மக்களையும் நம் மாணவர்களையும் கொண்டு வர்றது அந்த கல்விதான். அந்த கல்வி எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, இதைய சார்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ அறக்கட்டளைகளா இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள், நிறைய கல்விக்கான நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. அவங்கள பாராட்டி அவங்கள நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய இதே வேளையில மக்கள், நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சாயம், திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், இந்த காவி சாயத்தை நம்ம மேல பூச பாக்குறாங்க. இப்போ சொல்றேன், இந்த மாதிரியான ஒரே ஒரு மொழியை மட்டும் தூக்கி அந்த மொழியில படிக்கிறவங்க மட்டும்தான் உயர்ந்து இருக்கிறவங்க, உயர் சாதியில இருக்கவங்க, உயர் சமூகத்துல இருக்கவங்கிற இந்த பிம்பத்தை எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. இதை உடைக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும். இன்னைக்கு இந்த மாதிரி விஷயத்த ஒரு விழிப்புணர்வா எடுத்துட்டு ஏன்னு எதிர்த்து கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டா மட்டும்தான் இதற்கான நல்ல ஒரு விடயம் நம்மளுக்கு புரியும். ரொம்ப நாள் இந்த சாயம் ஒட்டிட்டே இருக்காது. இந்த சாயம் கூடிய சீக்கிரத்துல விலகக்கூடிய, இல்ல அழியக்கூடிய, இல்ல இந்த சாயம் மறையக்கூடிய காலம் வந்துட்டுதான் இருக்கு. அதற்காக நம்ம எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒருமித்த குரலா ஒலிக்கணுங்கிறத நான் கேட்டேன்.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது ஒரு டைலாக் வச்சிருக்காங்க, போறவன் போட்டோம் வெளியேறுங்க. யார் அப்ப மூட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.